கல்லூரி மாணவர்களை அவர்களின் ஆசிரியர் வார இறுதியில் தீம் பார்க் அழைத்துச் சென்றார். நண்பர் போல பழகும் ஆசிரியர் அவர் என்பதால் அனைவரும் அவருடன் இயல்பாக நெருங்கி பழகுவார்கள். பல்வேறு விளையாட்டுகளில் கலந்து கொண்டு உற்சாகமாக பொழுதுபோக்கினர். நீர் விளையாட்டுகளில் ஆரவாரமாக நனைந்தபடி விளையாடினார்கள் மாணவர்கள். பிறகு நல்லதொரு மதிய உணவை உண்டார்கள். அதன் பின் கொஞ்ச நேரம் விளையாடிவிட்டு மாலை வேளையில் களைப்பாக பூங்காவில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்போது ஆசிரியர் அவர்களிடம் யாருக்கு என்ன விளையாட்டு பிடித்திருந்தது என்று கேட்டார். நீர்ச்சறுக்குதான் என்று பலரும் கோரஸாக சொன்னார்கள். ஏன் நீர்ச்சறுக்கு பிடித்திருந்தது என்று நீ சொல்லு என்று ஒரு மாணவரிடம் கேட்டார் ஆசிரியர். சார், அது மேலே இருந்து கீழே இறங்கும் போது பரபரப்பாக இருந்துச்சு சார் என்றான். இன்னொரு மாணவன் எழுந்து, அதை அப்படி சொல்லக்கூடாது சார், நீர் சறுக்கில் இறங்கின முதல் நொடி ஒரு வேகத்தை நகர்ந்தேன், இரண்டாம் நொடி அது மாதிரி 2 மடங்கு வேகம் அதிகம், மூன்றாம் நொடி அது மாதிரி 4 மடங்கு வேகம், இப்படியே வேகம் அதிகரித்து கொண்டே இருந்தது சார், அது ஒரு புது அனுபவம் என்றான். அனைத்து மாணவர்களும் மொத்தமாக ஆமா சார், அதே உணர்வு தான் எங்களுக்கும் இருந்தது என்றார்கள். ஆசிரியர் கொஞ்சம் குரலை உயர்த்தி சொன்னார், அது மாதிரி தான் வாழ்க்கையும். உயரே செல்வதற்கு நாம் ரொம்ப சிரமப்பட வேண்டும். ஒவ்வொரு அடியாக சிரமப்பட்டு எடுத்து வைக்க வேண்டும். ஆனால் வீழ்ச்சி வேகமாக நடந்துவிடும். இந்த டீனேஜ் பருவத்தில் நீங்கள் வாழ்க்கையில் புது அனுபவம் கிடைக்கிறது என்பதாலும் அது பரவசம் தருகிறது என்பதாலும் தவறான பாதையில் அடியெடுத்து வைத்துவிடக்கூடாது. அந்த பாதையில் முதலில் வீழ்ச்சி மெதுவாகவே இருக்கும். ஆனால் நாட்கள் போக போக வீழ்ச்சி ஒவ்வொரு நாளும் 2 மடங்காக அதிகரித்து கொண்டே இருக்கும். நீர்ச்சறுக்கு விளையாட்டில் உங்களை காப்பாற்ற கீழே நீர் இருக்கிறது. ஆனால் வாழ்க்கையில் சறுக்கினால் உங்களை பாதுகாக்க யாரும் வரமாட்டார்கள். ஏன் ஆசிரியர் இதை சொல்கிறார் என்று புரியாமல் மாணவர்கள் விழித்தார்கள். கல்லூரி முதல் வருடம் சேர்ந்த மாணவர்கள் நீங்கள் பலரும் ஒழுங்காகத்தான் இருக்கிறீர்கள். ஆனால் உங்களில் சிலர் புகை பிடிப்பதையும் மது அருந்துவதையும் பற்றி கேள்விப்பட்டேன். அவர்கள் யார் என்றெல்லாம் பொதுவில் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் இதுபோல தவறான பாதையில் கால் எடுத்து வைக்கும்போது நீர்ச்சறுக்கை நினைவில் கொள்ளுங்கள் என்று ஆசிரியர் முடித்தார். தவறான பாதையில் கால் எடுத்து வைக்கும்போது முதல் சரிவு மெதுவாகவும் அடுத்தடுத்து வீழ்ச்சி வேகமாகவும் வரும் என்பதை புரிந்து கொள்பவர்கள் பாதை மாற மாட்டார்கள்.